நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18. நீங்கள் குறிப்பிட்ட இந்த வசனம், நீதிமொழிகள் 23:18, வேதாகமத்தில் மிகவும் ஆறுதல் அளிக்கக்கூடிய மற்றும் நம்பிக்கையூட்டும் வாக்குத்தத்தங்களில் ஒன்றாகும். இதன் ஆழமான பொருளை கீழே காணலாம். 1. வசனத்தின் பின்னணி. இதற்கு முந்தைய வசனத்தில், வசனம் 27இல், உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடிரு என்று வேதம் கூறுகிறது. அதாவது, தீயவர்கள் தற்காலிகமாகச் செழிப்பதைக் கண்டு கலங்காமல் இறை வழியில் உறுதியாக இருப்பதற்கான ஊக்கத்தை இந்த வசனம் தருகிறது. 2. நிச்சயமாகவே முடிவு உண்டு, மாற்றம் வரும். நீங்கள் இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கும் துன்பங்கள், சவால்கள் அல்லது போராட்டங்கள் நிரந்தரமானவை அல்ல. அவற்றிற்கு ஒரு முடிவு அல்லது ஒரு சுபமான தீர்வு கண்டிப்பாக வரும் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. வருங்காலம். ஆங்கில வேதாகமத்தில் இது "Surely there is a future" என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது, உங்கள் வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிடவில்லை, உங்களுக்கென்று ஒரு மேன்மையான எதிர்காலத்தை இறைவன் வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். 3. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஏமாற்றம் இருக்காது. நீங்கள் இறைவனையோ அல்லது ஒரு நற்காரியத்தையோ நம்பி காத்திருக்கும்போது அந்த காத்திருப்பு எப்போதும் வீணாகாது. நிச்சயமான பலன். மனிதர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் தவறலாம், ஆனால் இறைவனின் வாக்குத்தத்தம் எப்போதும் மாறாது. உங்கள் எதிர்பார்ப்பு அல்லது நம்பிக்கை சரியான நேரத்தில் நிறைவேறும் என்பதை இது குறிக்கிறது. வாழ்க்கைக்கு தேவையான பாடம். இந்த வசனம் நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருங்கள். காலம் மாறும். உங்கள் நற்பணிகளுக்கும் இறை நம்பிக்கைக்கும் உரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆமேன்.